ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி என்னென்னா 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய பனானா ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். நல்லா பழுத்த வாழைப்பழமாக 4 பழம் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எந்த பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா பழுத்திருக்கணும். இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஸ்பூனாலேயோ இல்லை கையாலேயோ நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்குங்க இந்த மாதிரி. இது கூடவே 1 கப் கோதுமை மாவு இல்லை மைதா மாவு சேர்த்துக்குங்க. நான் இந்த பிசைஞ்ச வாழைப்பழத்து கூட 3/4 கப் கோதுமை மாவு சேர்த்துக்க போகிறேன். இது கூடவே நல்லா துருவின தேங்காய் பூ 1/2 கப் சேர்த்துக்குங்க. பெருசு பெருசாக இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸில் துருவி எடுத்துக்குங்க. இந்த மாவு கூடயே தேங்காய் பூவையும் இப்போ கலந்துக்கலாம். இது கூடவே நான் இன்றைக்கி ஒயிட் சுகரும் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர்னால் ஒயிட் சுகரு, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அது ஆப்ஷனல் தான். இது கூட கொஞ்சமாக ரவை, ஒரு 5 ஸ்பூன் ரவை நான் சேர்த்துக்க போகிறேன். இது கூட ஃபுட் கலர் எல்லோ கலர் சேர்த்துக்கிட்டால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இப்போ ரவை சேர்த்தாச்சு. இது கூட பால் 1/2 டம்ளர் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் பால் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். பால் ஊற்றும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ நான் பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்குது. கையால் பிசைஞ்சு விட்டால் கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பிசைஞ்சிட்டேன். பணியாரக்கல்லை இந்த மாதிரி அடுப்பில் வச்சுட்டு கல் சூடானது நெய் எல்லா குழிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஒவ்வொரு ஸ்பூன் ஊற்றி விட்டுக்குங்க. நான் இப்போது முதல் அடசல் ஊற்றியிருக்கேன், திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது அடசல் ஊற்றியாச்சு. இப்போ இதையே ஸ்பூனால் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனில் திருப்பறக்கு சிரமமாக இருக்கும். இப்படி இந்த மாதிரி 2 ஸ்பூன் வச்சிட்டிங்கன்னா திருப்பறக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன்லேயும் இப்படி ஈஸியாக திருப்பிக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் எல்லா குழிகளுக்கும் நெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி எல்லா குழிகளுக்கும் ஒவ்வொரு ஸ்பூன் மாவு ஊற்றிக்கலாம். நெய் நிறைய ஊற்றினா தான் நல்லா.
பாருங்கள், நான் 3 அடசலும் சுட்டு எடுத்துட்டேன். எல்லா பணியாரமும் பஞ்சு மாதிரி இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருந்துச்சு. பசங்களாம் விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.